இந்த காணொளியில் பின்னங்களை எப்படி காட்சிப்படுத்துவது என்பதை நாம் இப்போது பார்க்க போகின்றோம். இங்கு வரைந்துள்ள பட்டையை ஒன்று என்று வைத்துக்கொள்வோம். இந்த பட்டைக்கு கருஞ்சிவப்பு வண்ணம் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்முன் வைக்கப்படுகிற கேள்வி என்னவென்றால், எந்த அல்லது எத்தனை பட்டைகள் ஒன்றின் கீழ் இரண்டு என்ற அளவை குறிக்கின்றன என்பதுதான். எனவே அந்த பட்டைகள் எவை என்பதை கண்டறிய முதலில் முயற்சிப்போம். காணொளியை நிறுத்திவிட்டு கூட நாம் முயற்சித்து பார்க்கலாம். காட்சிப்படுத்தி செய்தால்தான் எளிதாக இருக்கும் என்பதால் இங்கே உள்ள கரும்பலகையிலேயே செய்து பார்ப்போம். பட்டைகளில் ஒன்று நம்மிடம் இங்கே இருக்கிறது. மேலும் ஒரு பட்டையை இங்கே வரையலாம். நாம் வரைவதும் இது போன்ற ஒரு பட்டையை தான். மற்ற பட்டைகளுக்கு பக்கத்திலேயே இதனையும் வரைந்து கொள்வோம். இதை இரண்டு சம பகுதிகளாக பிரித்து கொள்ளலாம். மேலும் இதன் ஒரு பகுதியை மட்டும் வண்ணம் தீட்டலாம். இதுதான் பாதி பகுதி இல்லையா? உண்மையில் இது சமமாக இல்லை, ஆனாலும் பரவாயில்லை. நமக்கு வேண்டியது கணக்கு தானே. எதற்கும் இன்னும் கொஞ்சம் சரி செய்து கொள்ளலாம். இதனை பாதி பகுதி என்று வைத்துக் கொள்வோம். இந்த பட்டைகளில் வேறு எதுவும் பாதியாக பிரிக்கப்படவில்லை. இது நான்கு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இது மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. நாம் இதில் பாதி எது என்பதை எப்படி கண்டறிய வேண்டும்? இந்த முழு தொகுதியை இரண்டு பகுதிகளாக பிரித்தால் போதாது. வெவ்வேறு பகுதிகளாக, அதாவது நான்கு சமமான பகுதிகளாகவும் பிறகு ஐந்து சமமான பகுதிகளாகவும் அடுத்து ஆறு சமமான பகுதிகளாகவும் பிரிக்க வேண்டும். எப்படி பிரிப்பது?
இதை செய்ய சுலபமான வழி முதலில் இதை நான்கு சமமான பகுதிகளாக பிரித்து கொள்வதுதான். நான்கு பகுதிகளாக பிரிக்க வேண்டும் என்றால் இந்த இரண்டு பகுதிகளையும் மேலும் இரண்டு பகுதிகளாக பிரிக்க வேண்டும். இது ஒரு சமபகுதி, இது மேலும் ஒன்று. நாம் நீல நிறத்தை உபயோகித்துக் கொள்வோம். இது ஒரு சமபகுதி, இது மற்றொரு சமபகுதி. எனவே இந்த பகுதி பாதிக்கு சமம். நாம் இதன் நிறத்தை மாற்றவில்லை, இதை பல பகுதிகளாக பிரித்திருக்கிறோம். எனவே ஒன்றின் கீழ் இரண்டு என்பது இங்குள்ள நான்கு பகுதிகளில் இரண்டிற்கு சமம். இங்கு எவ்வளவு இருக்கிறது? இதில் ஒன்று, இரண்டு, இரண்டு பகுதிகள் உள்ளன. இதிலும் நான்கில் இரண்டு பகுதிகள் உள்ளன. எனவே இரண்டின் கீழ் நான்கு என்றாலும் ஒன்றின் கீழ் இரண்டு என்றாலும் இரண்டுமே சமம்தான். இது சற்று பொருத்தமில்லாததாக தோன்றலாம். ஆனால் இங்குள்ள கருப்பு பகுதியை எடுத்து இங்கே இடமாற்றி வைத்தால் இரண்டுமே ஒன்று போல தோன்றும். எனவே இது ஒன்றின் கீழ் இரண்டு தான். இப்பொழுது ஐந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டதை பார்க்கலாம். இதை நாம் இரண்டு வழிகளில் செய்யலாம். நாம் ஐந்து பகுதிகளை வரைந்து கொள்வோம். இதை மூன்றின் கீழ் ஐந்து என்று எழுதிக் கொள்ளலாம். இது மூன்றின் கீழ் ஐந்து, இது மூன்றின் கீழ் ஆறு, அடுத்து இது ஒன்றின் கீழ் மூன்று. இங்கு ஒரு மூன்றின் கீழ் ஐந்து பகுதியை வரைகிறோம். இதற்கு வேறு நிறத்தை நாம் உபயோகிக்கலாம். புதிதாக இருப்பதால் சற்று தடுமாற்றமாக இருக்கிறது. இதை ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இவை அனைத்தும் சம பங்குகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது மூன்றின் கீழ் ஐந்து என்றால் இதில் எந்த பகுதிகள் வரும்? நமக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று கிடைக்கும். இந்த மூன்றை இதன் இடமாற்றமாக எடுத்துக்கொள்ளலாம். வண்ணம் நிரப்பப்பட்டுள்ளவற்றை மூன்று பகுதிகளாக எடுத்து அவற்றை இடது பக்கமாக வைத்துக் கொள்ளலாம். ஆகவே நம்மிடம் ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று பகுதிகள் உள்ளன. இந்த மூன்றின் கீழ் ஐந்து தொகுதி ஒன்றின் கீழ் இரண்டை விட பெரிய அளவு உடையது. இந்த மூன்றின் கீழ் ஐந்தை இங்கு வைத்தால் அது இங்கிருந்து வெகு தொலைவிற்கு தள்ளி இருக்கும். எனவே மூன்றின் கீழ் ஐந்தும் ஒன்றின் கீழ் இரண்டும் சமமானது அல்ல.
மூன்றின் கீழ் ஆறின் நிலைமை என்ன? இப்பொழுது இதை சற்று பார்ப்போம். இங்கு மேலும் ஒரு பட்டையை வரைந்து கொள்வோம். நாம் மேலும் மேலும் பட்டைகளை தேவைக்கேற்ப வரைந்து கொள்வோம். ஒரு பட்டையை இரண்டாக பிரித்து அதன் ஒரு பகுதிக்கு வண்ணம் தீட்டினால் அது பாதி என்பது முன்பே தெரிந்ததுதான். எனவே இந்த பகுதி ஒன்றின் கீழ் இரண்டு. இதை எப்படி ஆறு பாகங்களாக பிரிப்பது? இந்த இரண்டையும் எடுத்து ஒவ்வொரு பாதியையும் மூன்று துண்டுகளாக பிரித்தால் நமக்கு ஆறு துண்டுகள் கிடைக்கும் இல்லையா? நாம் இதற்கு நீல வண்ணம் தீட்டுவோம். வண்ணங்கள் அதிகமாக தீட்டப்படவில்லை. இப்படி இருந்தால்தான் முழு பட்டையை ஆறாக பிரிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்றின் கீழ் ஆறு என்பது ஒன்றின் கீழ் இரண்டுக்கு சமம். இங்கு ஒன்று, இரண்டு, மூன்று மூன்று பகுதிகள் உள்ளன. இவை இரண்டையும் இங்கே மாற்றி வைத்தால் இப்படிதான் தோற்றமளிக்கும். இங்கே இருப்பது பாதிக்கு சமமானதுதான் இல்லையா? இப்பொழுது ஒன்றின் கீழ் மூன்றின் நிலை என்ன என்று பார்ப்போம். அது என்னவாகும் என்பது நமக்கு தெரிந்ததுதான். அதற்காக நாம் பெரிதாக சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. காணொளியை இடைநிறுத்தம் செய்தும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சரி, நாம் காணொளியிலேயே செய்து விடுவோம். இதை மூன்றாக பிரிக்கலாம். நமக்கு வேண்டியது ஒன்றின் கீழ் மூன்று. நாம் எடுக்கப் போவது இங்கே இருக்கிற ஒன்றின் கீழ் மூன்று. ஒன்றின் கீழ் மூன்று என்பது மூன்றின் கீழ் ஆறை விட மிக குறைந்த அளவு. அதே சமயம் மூன்றின் கீழ் ஆறு என்பது ஒன்றின் கீழ் இரண்டுக்கு சமமாகும். பட்டையில் பாதி என்பது இவ்வளவு பெரியதாக இருக்கும். ஒன்றின் கீழ் மூன்று என்பது அதைவிட குறைவானதுதான். எனவே ஒன்றின் கீழ் மூன்று என்பது ஒன்றின் கீழ் இரண்டுக்கு சமம் இல்லை. இது போன்ற கணக்குகளை நம்மால் விளையாட்டாகவே செய்து முடித்துவிட முடியும்.